சொல் சொல் தாமரை.
ஏங்க எப்போ ஊருக்கு போகிறோம்?
நாமளா நவம்பர்ல போறோம்.
ம். அப்படியா?
ஆ,
எனக்கு பலாப்பழம் சாப்பிடணும் போல இருக்கு.
அப்படியா?
ம்.
எனக்கு கூட தான் பலாப்பழம். உனக்கு பலாப்பழம் இருக்கு, எனக்கு நுங்கு சாப்பிட்ணும். நிறைய விஷயம் வந்து போய் சாப்பிடணும், மாம்பழம் சாப்பிடணும், அஹ் நிறைய சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது.
ம்.
ஆனா வந்து இதெல்லாம் வெயில் நாள்ல தான் சீசனுக்கு கிடைக்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் கிடைக்காது.
ம்.
வந்து குளிர் நாள். இப்போ ஜனவரி வரைக்கும் எதுவுமே கிடைக்காது.
ம்.
ஜனவரிக்கு மேல தான் எல்லாமே கிடைக்கும். இந்த பலாப்பழம்ன்றப்ப என்ன ஞாபகம் வருதுன்னா, எங்க ஒய்ஃபுக்கு வந்து பலாப்பழம் பிடிக்காது, பலாப்பழம் பைத்தியம்.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் இந்த கோவிட் அப்போ எங்களை விட்டாங்கல்ல, நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். பலாப்பழம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு விழுப்புரம் தானே, பண்ருட்டிலேருந்து நிறைய பேர் ஏத்தாந்து விழுப்புரத்தில் விற்பாங்க வண்டியிலே.
ஆஹா.
நூறுரூபா ஐம்பது ரூபா மினிமம் ரேஞ்சிலேருந்தே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ பத்து கிலோலாம் இருக்கும்.
ஆமா.
ஒரு டைம் பதினேழு கிலோ பலாப்பழம், பதினாலு கிலோ பலாப்பழத்தை வாங்கிட்டு வண்டியில் வச்சுன்னு ஓட்ட முடியாது. நானே ததக்கு புதக்காக தான் வண்டி ஓட்டுறதுல அதை வச்சுக்கிட்டு ஓட்டுன்னு வரேன். எடுக்க வேற வந்து எல்லாரும் பார்த்துனே வராங்க இந்த பலாப்பழத்தை. இவ்வளோ பெரிய பலாப்பழத்தை வாங்கி போய் இவங்க என்ன பண்ண போறாங்க, இருக்குது ரெண்டே பேர் தானே, கீழே இருக்கிறவங்களாம் பார்த்துக்கிறாங்க.
ஆ.
அதை தூக்க முடியாம தூக்கின்னு வந்து ஒரு கட்டப்பையில வச்சு தூக்கின்னு வந்தா கட்டப்பை உடஞ்சி போச்சு.
ஆமா. ஆமா.
ஆமா, கட்டப்பையே உடஞ்சி போச்சு. அப்புறம் எடுத்தா வந்து அதை கட் பண்ணி எங்களால வந்து அந்த பழத்தை வந்து கட் பண்ணவே முடியல.
ம்.
ரெண்டு பேரும் அந்த பிதா மகன்ல காமிப்பாங்கல்ல, இப்படி பிச்சுன்னு இருப்பாங்க ரெண்டு பேரும், அது மாதிரி உட்காந்து பிச்சுன்னு இருந்தோம் பலாப்பழத்தை.
ஆமா.
கத்தியே இல்லை.
போட்டோல கூட பண்றேன் நான் போட்டோ.
ஆஹ் அதுக்கு போட்டோ கூட இருந்தது அவ்வளோ சொல்ல.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணோம், இதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இங்கிருந்து கல்லாலிப்பட்டுக்கு, அதுக்கப்புறம் பக்கத்துல அங்க கீழே இருக்கிறவங்களுக்கு, எங்க சொந்தக்காரங்களுக்கு, இவங்க அத்தை மாமா எல்லா வீட்டுக்கும் ஏற்ற மாதிரி கொடுத்தோம் பலாப்பழம்.
ஆமா. ஆமா.
அது ஒரு டைம் வாங்கல, அந்த ஒரு வருஷத்துல பலாப்பழம் வந்து அவ்வளோ தரம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு போர் அடிக்கிற அளவுக்கு சாப்பிட்டாச்சு பலாப்பழம்.
ஆமா.
இது வந்து என்னன்னா ஊர்ல இருக்கிறப்ப இது மாதிரி சீசன்ல கிடைக்கிறதுல நிறைய சாப்பிடுங்க. இப்போ இங்கெல்லாம் வந்து அதுக்கு ஏங்கி கிடக்குற மாதிரி இருக்குது. இங்க போய் வாங்கினா பத்து சொல்லியே பார்த்தீங்கன்னா பத்து கிராம் இருபது கிராம் போடுறாங்க.
ம்.
பத்து சொல்லியே இரநூறுபா.
ஆமா.
நான் மொத்தமே பலாப்பழமே அவ்வளோ பெரிய பலாப்பழத்தை இரநூறுவா முந்நூறுவாய்க்கு தான் வாங்குவோம். மொத்தமாக நான் வாங்கினதே நானூறுரூவா அதிகமான விலை பலாப்பழம் வாங்கினது. இவ்வளோ பெரிய வெயிட் மேலே இருக்கும், ஐம்பதுக்கு மேலேயே இருந்திருக்கும்.
எப்படியும் ஒரு ஐம்பது பலாப்பழம் வாங்கியிருப்போமா?
அதே மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக மச்சான் கல்யாணத்துக்கு போனப்ப ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு போனோம். இங்கேருந்து போனப்போ தான் துபாயிலேருந்து வாங்கி விற்கிறவன் அந்த என்னது க கள்ளக்குறிச்சா அந்த சைடு இருந்து வாங்கிட்டு வந்தோம். உளுந்தூர்பேட்டை உளுந்தூர்பேட்டை டோல்கேட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கி வந்து நாங்கள் என்ன பண்ணோம், கல்யாணத்தில் பிஸியாக இருந்தப்போ பழம் நல்லா பழுத்துச்சு.
ஆ.
கட் பண்ணி கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் இது மாதிரி பலாப்பழம் கொடுத்தோம் பாரு, எல்லாம் சாப்பிட்டு பாதி பேருக்கு பேதி ஆயிடுச்சு. எதுக்கு இதை சொல்றேன்னா, இதுவா
நம்ம வீட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணா ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னு சொல்லு.
ஆஹ் அதான் நான் கேக்குறவங்களா, இல்லப்பா நேற்று பலாப்பழம் சாப்பிட்டல அது சரியில்லாம போச்சுப்பா, நிறைய பேர் டயர்ட் ஆயிட்டாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, பலாப்பழத்துல ஃபங்க்ஷன் அப்ப சாப்பிடாதீங்க. இது வந்து முக்கியமா வந்து அதுக்கு தான் சொல்றோம். பலாப்பழம் வந்து சாப்பிடுங்க, ஃபங்க்ஷன் நேரத்துல இது மாதிரி இம்பார்ட்டன்டான விஷயத்தெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்புறம் உங்களை நாலு பேர் பாத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
பலாப்பழம் சொல்றப்ப அந்த பக்கத்து ஊர்ல வந்து நுங்கு ஏத்தாந்து விற்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மறந்து போச்சு, நூறு நூறு ரூபாய்க்கு ஒரு, அதான் பத்து ரூபாய்க்கு மூணு நுங்கு அது மாதிரி கொடுப்பாங்க.
ஆ. ம். ம்.
நல்லா இருக்கும். அதாவது நிறைய கொடுப்பாங்க, சூப்பராக இருந்தது நுங்கெல்லாம்.
ம்.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம் நுங்கெல்லாம். ஏன்னா வந்து இப்போ சென்னையெல்லாம் பார்த்தோன்னா ஒரு நுங்கே வந்து பத்து ரூபான்றாங்க.
ம்.
ஒரு நுங்கு நூறு ரூபாய்க்கு நூறு நுங்கு தான் வாங்க முடியுது. நூறு ரூபாய்க்கு நூறு நுங்குன்ற பத்து நுங்கு கணக்கில் பாருங்க.
ஆமா.
நான் எதுக்கு சொல்றேன்னா, இது மாதிரி சீசனுக்கு கிடைக்கிறத வந்து வாங்கி சாப்பிடுங்க. பனங்காய், அது மாதிரி வந்து என்ன சொல்றது, மாம்பழம், அதுக்கு இல்லாம வந்து பலாப்பழம் நிறைய கிடைக்கும் நம்ம ஊர்ல சீசனுக்கு.
ம்.
அந்த நாவப்பழம் இது மாதிரி கிடைக்கிறதுலாம் வாங்கி சாப்பிடுங்க. இங்கெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது. அதாவது சம்பளம் அங்க, அதுக்கு ஒரு சில பேர் கமெண்ட்ல போடுவாங்க, அங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்னு.
ஓகே. ம்.
சம்பளத்தையும் தாண்டி ஒரு மனசார விரும்பி வாங்கி நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு வாங்கி சாப்பிட முடியல. நம்ம ஊர்ல அப்படி இருக்காது. வேணா ஒரு நூறு ரூபாய் கூட வாங்கி தாராளமா சாப்பிடுவோம், நம்ம ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்கும்.
ஓகேங்களா? ஓகே மக்களே, இதே மாதிரி எத்தனை பேருக்கு சீசன்ல போனா இந்த இந்த பழத்தை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருந்து அந்த சீசனுக்குனே ஊருக்கு போவாங்க நிறைய பேர்.